போட்டி முடிந்த பிறகு கேப்டன் ரோஹித் சர்மா உணர்ச்சி வசப்பட்டு கண்கலங்கி நிற்க விராட் கோலி அவரை தட்டி கொடுத்துவிட்டு சென்ற காணொலி தற்போது வைரலாகி வருகிறது. இதுபோன்றே முன்னர் 2019ஆம் ஆண்டில் உலகக்கோப்பை அரையிறுதியில் இந்தியா தோல்வியடைந்த போதும், 2022 T20 கோப்பையின் போதும், 2023 ஒருநாள் உலகக்கோப்பை போட்டியின் போதும் அவர் கண்கலங்கிய காணொலிகளும் தற்போது மீண்டும் இணையத்தில் பரவி உள்ளது. இவரது தலைமை சிறப்பாக இருப்பதாகவும் பல ரசிகர்களும் கருத்து கூறி வருகின்றனர். 2007, 2014ஆம் ஆண்டுகளை தொடர்ந்து மூன்றாவது முறையாக இறுதிப் போட்டிக்குள் நுழைந்திருக்கும் இந்திய அணி நாளை தென்னாப்பிரிக்காவுடன் மோத இருக்கிறது. 2007ஆம் ஆண்டில் தோனி தலைமையில் கோப்பையை வென்றது போல நாளையும் இந்தியா கோப்பையை வெல்ல வேண்டுமென்று ரசிகர்கள் உற்சாகத்தோடு காத்திருக்கிறார்கள். 10 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய அணி T20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்று கிரிக்கெட் ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. கயானாவில் நேற்று நடைபெற்ற T20 அரையிறுதிப் போட்டியில் இந்திய அணி 68 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த போட்டியில் இங்கிலாந்து அணியை தோற்கடித்த இந்தியா 2022ஆம் ஆண்டு அரையிறுதியில் இங்கிலாந்திடம் தோற்றதற்கு பழிதீர்த்து கொண்டது என்று ரசிகர்கள் கொண்டாடி வருகிறார்கள். இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் சமபலம் கொண்டவை என்பதால் நேற்று நடைபெற்ற அரையிறுதிப் போட்டி ரசிகர்களிடையே ஆவலை தூண்டியிருந்தது. வானிலை முன்னறிவிப்பின்படி மழை காரணமாக ஆட்டம் தாமதமாக தொடங்கிய நிலையில் டாஸ் வென்ற இங்கிலாந்து கேப்டன் ஜாஸ் பட்லர் பந்து வீச்சை தேர்வு செய்தார். ஏற்கனவே பேட்டிங் செய்ய தீர்மானித்திருந்த இந்திய அணி கேப்டன் ரோஹித் சர்மா இந்த வாய்ப்புக்கு மகிழ்ச்சி தெரிவித்தார். ஆனால் ஆட்டம் தொடங்கிய போது விராட் கோலி 9 ரன்களிலும் ரிஷப் பந்த் 4 ரன்களிலும் வெளியேறி ரசிகர்களுக்கு அதிர்ச்சி அளித்தார்கள். சூப்பர் 8இல் ஆஸ்திரேலிய பந்துவீச்சாளர்களை பந்தாடிய ரோஹித் சர்மா இங்கிலாந்து பந்துவீச்சாளர்களுக்கும் அச்சுறுத்தலாக இருப்பார் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்தது போலவே ரோஹித் சர்மா 39 பந்துகளில் 57 ரன்கள் குவித்தார். ரோஹித் சர்மாவுக்கு துணையாக விளையாடிய சூரியகுமார் யாதவ் 47 ரன்கள் எடுத்த நிலையில் ஆட்டமிழந்தார். கேப்டன் ஹர்திக் பாண்டியா 23 ரன்களும், ஜடேஜா 17 ரன்களும், அக்ஷர் 10 ரன்களும் எடுக்க இந்திய அணி 20 ஓவர்கள் முடிவில் 7 விக்கெட் இழப்பிற்கு 171 ரன்கள் எடுத்தது. 172 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு களமிறங்கிய இங்கிலாந்து அணி அக்ஷர் படேல், குல்தீப் யாதவ் கூட்டணியின் சுழல் பந்து வீச்சில் சிக்கி சுருண்டது. இந்த தொடர் முழுவதுமே சிறப்பாக பந்து வீசி வரும் பும்ராவும் 2 விக்கெட்டுகளை வீழ்த்த இங்கிலாந்து 16.4 ஓவர்களில் 103 ரன்கள் எடுத்து 68 ரன்களில் தோல்வியடைந்தது. 23 ரன்கள் கொடுத்து 3 விக்கெட்களை வீழ்த்திய அக்ஷர் படேல் ஆட்டநாயகன் விருதை தட்டிச் சென்றார். முன்னர் நடந்த 6 போட்டிகளிலும் மொத்தமாக 66 ரன்கள் மட்டுமே எடுத்த விராட் கோலி இந்த போட்டியிலும் தன்னை நிரூபித்து காட்டவில்லை என்பது ரசிகர்களுக்கு ஏமாற்றமான விஷயமே.